வணக்கம். எழுச்சி தமிழர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் எழுதிய அமைப்பாய்த் திரள்வோம் கருத்தியலும் நடைமுறையும் எனும் தொகுப்பிலிருந்து நான்காம் அத்தியாயமான அமைப்பியலும் கருத்தியலும் எனும் தலைப்பினை உங்களுக்காக வாசிப்பது பாண்டிச்சேரி அபிஷேகப்பாக்கத்திலிருந்து ஆதிசிவன். நடைமுறையிலுள்ள சமூக பொருளாதார அரசியல் கட்டமைப்புகளையும் அவற்றின் போக்குகளையும் அறிந்து கொள்ளவோ ஆய்ந்து பார்க்கவோ வாய்ப்பும் இல்லாத வலுவும் இல்லாத ஒரு வர்க்கம்தான் உழைக்கும் வர்க்கம். உற்பத்திக்கான ஆற்றலின் வடிவமாய் உடல் உழைப்பின் வடிவமாய் விளங்குகிற பெரும்பான்மையான வெகுமக்களின் தொகுப்பே அத்தகைய உழைக்கும் வர்க்கமாகும். அந்த வர்க்கத்தின் நலன்களை பாதுகாத்திட அல்லது மீட்டெடுத்திட போராட வேண்டியது அந்த வர்க்கத்திற்கு இன்றியமையாத ஒரு தேவையாகிறது. ஒருபுறம் அனைத்து வலிமைகளையும் ஒருங்கே பெற்றுள்ள ஆளும் வர்க்கமும், இன்னொரு புறம் அத்தகைய வலிமை ஏதுமில்லாத உழைக்கும் வர்க்கமும் மாறி மாறி ஒன்றுக்கொன்று முரண்பட்டு மோதிக்கொண்டே இருப்பது இயல்பானதொரு போக்கே ஆகும். இந்நிலையில் உழைக்கும் வர்க்கம் தன்னை வலிமைப்படுத்தி கொண்டு தனது போராட்டத்தை கூர்மைப்படுத்தினால் ஒழிய சுரண்டும் வர்க்கத்தின் கொடுமைகளிலிருந்து மீள முடியாது. அரசியல் அதிகார மையத்திலிருந்து வெகு தூரத்திற்கு விலக்கப்பட்டுள்ள விளிம்பு நிலை மக்களான உழைக்கும் வர்க்கம் தன்னை எவ்வாறு வலிமைப்படுத்திக் கொள்வது என்பதுதான் மிகவும் சிக்கலானதாகவும் கடினமானதாகவும் உள்ளது. பெரும்பான்மை மட்டுமே வலிமையாகாது. வலிமை என்பது எண்ணிக்கையை மட்டுமே அடிப்படையாக கொண்டு வரையறுக்கப்படுவதல்ல. ஆளுமை செய்யும் அதிகாரமும் அந்த அதிகாரத்தினை கையகப்படுத்தவும் தொடர்ந்து தக்க வைத்துக் கொள்ளவுமான ஆற்றலும் தான் வலிமைக்குரிய மிக மிக இன்றியமையாத கூறுகளாகும். அதாவது அதிகாரம் இல்லாதவர்கள், அதனை வென்றெடுக்கும் ஆற்றல் இல்லாதவர்கள் எண்ணிக்கையில் எவ்வளவு பெரிய தொகையுடையவர்களாக இருந்தாலும் அவர்கள் வலிமையற்றவர்களே ஆவர். அத்தகைய வலிமையற்றவர்கள் வன்கொடுமைகளுக்கும் சுரண்டலுக்கும் ஆளாக்கப்படுவது தவிர்க்க முடியாது. ஆகவே அதிகாரங்களிலேயே ஆளுமை மிக்க அதிகாரமாக விளங்கும் அரசியல் அதிகாரத்தை உரிய பங்களவில் பகிர்ந்து கொள்ளவோ அல்லது முழுமையாக வென்றெடுக்கவோ போராடினால்தான் உழைக்கும் வர்க்கத்தால் தன்னை வலிமைப்படுத்திக் கொள்ள இயலும். அத்தகைய போராட்டத்தை நடத்துவதற்கும் போதிய வலிமை தேவைப்படுகிறது. அனைத்து வலிமைகளையும் முழுமையாக பெற்றுள்ள ஆளும் வர்க்கத்தை எதிர்த்து போராடி அடக்குமுறைகளை தாங்கி அரசியல் அதிகாரத்தை வென்றெடுப்பதற்கு அனைத்து தளங்களிலும் உழைக்கும் வர்க்கத்திற்கு உரிய ஆற்றல் தேவைப்படுகிறது.
அனைத்து வகை ஆற்றல்களும் ஒன்று இன்னொன்றுடன் சேர்வதாலும் அல்லது விலகுவதாலுமே உற்பத்தியாகின்றன. உயிர் இயக்கமில்லாத பருப்பொருட்கள் இயற்கை விதிகளின்படி இணைந்தோ பிரிந்தோ வெவ்வேறு வடிவங்களில் வெவ்வேறு ஆற்றல்களாக பரிணமிக்கின்றன. உயிர் இயக்கமுள்ள மானுடமோ தன்னியல்பான விதிகளின்படியும் தேவைகளின் அடிப்படையிலான திட்டமிட்ட செயற்பாடுகள் படியும் இணைந்தும் பிரிந்தும் தமக்கான வடிவத்தையும் ஆற்றலையும் பெறுகின்றன. உயிர் இயக்கமுள்ள மனிதர்களால் மட்டுமே இயற்கை விதிகளையும் அவற்றின் போக்குகளையும் முன் உணர்ந்து தமக்கு தேவையான வடிவில் ஆற்றல்களை உருவாக்கி கொள்ள முடியும். ஒரு பொருள் இன்னொரு பொருளாய் அளவிலும் வடிவிலும் இயற்கை விதிகளின்படி தன் இயல்பாக மாறிக்கொண்டே இருக்கும். அதற்குரிய சூழலும் வாய்ப்பும் சுழலும் காலத்தின் போக்கில் அமையப்பெறும். ஆனால் மாற்றத்தை விரும்பும் மனிதன் அதனை விரைவுபடுத்தும் ஆற்றலை கொண்டிருப்பதால் பொருத்தமான சூழலில் ஒன்றை இன்னொன்றாக்கி விடுகிறான். அதன் மூலம் தேவையான ஆற்றலை பெற்றுக்கொள்ளவும் பெருக்கிக் கொள்ளவும் வலுவுள்ளவனாக மாறுகிறான். அதாவது தனது இயல் வலிமையை பயன்படுத்தி தேவையான வலிமையை பெருக்கிக் கொள்கிறான். அந்த வகையில் வலிமையற்றவர்களாயிருக்கும் ஒரு பெரும் மக்கள் தொகுப்பினர் தங்களை வலிமை மிக்கவர்களாக்கிக் கொள்ள இயலும். அதிகார வலிமையை பெறுவதற்குரிய போராட்ட வலிமையை உருவாக்கி கொள்ள முடியும். அதற்கு கருத்தியல் வலிமையும் உள்ளடங்கிய அமைப்பியல் வலிமை அடிப்படை தேவையாகும். அமைப்பு என்கிற வடிவம் அது ஏற்றுக்கொண்ட கருத்து என்கிற பொருளோடு இணைகிற போது தமது இலக்கை நோக்கிய பாய்ச்சலில் வெற்றி பெறுகிற ஆற்றலை பெறுகிறது. ஆகவே வலிமை பெற விரும்பும் விளிம்பு நிலை மக்கள், அதிகாரத்தை வென்றெடுக்க துடிக்கும் உழைக்கும் மக்கள், ஆளும் வர்க்கத்தின் அடக்குமுறையிலிருந்து தம்மை விடுவித்துக் கொள்ள பதைக்கும் பாட்டாளி மக்கள் தாம் உள்வாங்கிக் கொண்ட கருத்தின் அடிப்படையில் ஓர் அமைப்பாக அணிதிரள வேண்டியுள்ளது. அவ்வாறு அணி திரளுவது என்கிற முயற்சி காலத்தின் போக்கில் நீர்த்து போகாமல் இருக்க அணி திரட்சிக்குரிய நோக்கம் மற்றும் குறிக்கோள்களில் அணிதிரளும் மக்களுக்கு தெளிவையும் தொலைநோக்கு பார்வையையும் உருவாக்குதல் வேண்டும். அத்தகைய தெளிவை உருவாக்கும் அடிப்படை கருத்தே கொள்கையாய் கோட்பாடாய் விரிவடைந்து ஆளுமை மிக்கதாய் மாறுகிறது. கொள்கை கோட்பாடாக விரிவடைந்து வலுவடையும் ஒரு கருத்தின் வலிமையே அந்த கருத்தை உள்வாங்கிய மக்கள் திரளுக்கான அமைப்பியல் வலிமையாக மாறுகிறது. கருத்தியல் வலிமையும் கட்டமைப்பு வலிமையும் தான் அதிகார வலிமையை வென்றெடுப்பதற்குரிய அனைத்து வலிமைகளையும் அளிக்கும் ஆற்றலை கொண்டவையாகும். அதாவது கட்டமைப்பு வலிமை மற்றும் கருத்தியல் வலிமை ஆகிய இவ்விரு வலிமையையும் கொண்ட மக்கள் திரள்களால் மட்டுமே ஆளுமை மிக்க வலிமை மிக்க ஒரு பேராற்றலாக பரிணமிக்க முடியும். கருத்தியல் வலிமை இல்லாதவர்களால் வலிமை மிக்கதொரு அமைப்பாக அணிதிரளவோ தொடர்ந்து இயங்கவோ குறிக்கோளை வெல்லவோ இயலாது.
தேவைகளை அடிப்படையாக கொண்டே மக்கள் அணிதிரளுகின்றனர். அத்தகைய தேவைகளை மையமாக கொண்ட பொது கருத்தும் பொது இலக்குமே மக்களின் அணி திரட்சியை முறைமைப்படுத்துகின்றன. அவ்வாறான கருத்து எத்தகைய ஆதாரங்களை கொண்டு முளைத்தது என்பதையும், அது எவ்வாறு இலக்கை சென்றடையும் என்பதையும், அவற்றுக்கான செயல் திட்டம் மற்றும் உத்திகள் யாவை என்பதையும் உள்ளடக்கமாக கொண்டு கொள்கை மற்றும் கோட்பாடுகள் விரிவடைகின்றன. இவையே மக்களின் அணி திரட்சிக்கான கருத்தியல் வலிமையாக பரிணமிக்கிறது. கருத்தியல் வலிமைதான் ஆர்ப்பரித்து எழுச்சி பெறும் மக்கள் திரளை ஓர் அமைப்பின் வடிவமாக்கி ஒருங்கமைவு செய்கிறது. அதாவது கருத்தியல் என்னும் கொள்கை கோட்பாடுகளை அடித்தளமாக கொண்டு கட்டி எழுப்பப்படும் ஓர் அமைப்புக்கு அந்த கருத்தியலே வலுவூட்டுவதாக அமைவதைப் போல அவ்வாறு கட்டமைக்கப்படும் அமைப்பானது அந்த கருத்தியலை மென்மேலும் செழுமைப்படுத்தி அதனை வலிமைப்படுத்துவதாக அமைகிறது. கருத்தியல் வலிமையே ஓர் அமைப்பின் கட்டமைப்பு வலிமையாகவும், கட்டமைப்பு வலிமையே அதன் கருத்தியல் வலிமையாகவும் அமைகின்றன. இவ்விரண்டும் இணைந்த வலிமையே அமைப்பின் வலிமையாகும். இதுவே வெகு மக்களை அணிதிரட்டி அமைப்பாக்கவும், கருத்து பரப்பலை மென்மேலும் விரிவாக்கவும், தொலைதூர இலக்கை நோக்கிய பயணத்தை வெற்றிகரமாக வழிநடத்தவுமான ஆற்றலை வழங்குகிறது. ஓர் அமைப்புக்குள் உள்வாங்கப்பட்ட மக்கள் திரளும் அந்த மக்கள் திரளால் உள்வாங்கப்பட்ட கருத்தியலும் தான் தமது இலக்கை எட்டும் வரையில் தொடர்ந்து வீரியத்தோடு இயங்கும் பேராற்றலை பெறுகின்றன. அமைப்பாக்கப்படாத மக்கள் திரளால் கருத்தியலை உள்வாங்க இயலாது. கருத்தியலை உள்வாங்காத மக்கள் திரளால் தொடர்ந்து தமது இலக்கை நோக்கிய பயணத்தை வெற்றிகரமாக முன்னெடுத்து செல்ல இயலாது. அந்த வகையில் தாம் ஏற்றுக்கொண்ட அல்லது வரையறுத்து கொண்ட கருத்தியலை செழுமைப்படுத்தி வெகு மக்களிடையே பரவச் செய்வதும் அதனை செயல்படுத்தும் ஒரு அமைப்பின் கட்டமைப்பை முறைமைப்படுத்தி இயங்கச் செய்வதும் தான் அமைப்பின் முன்னோடிகள் ஆற்ற வேண்டிய களப்பணிகளிலேயே முதன்மையானதாகும். எத்தகைய மக்களை அமைப்பாக்க வேண்டுமோ அந்த மக்கள் தொடர்பான அனைத்து வகை சிக்கல்களையும் தேவைகளையும் அடையாளம் கண்டு அவற்றை முன்னிறுத்தியே அந்த மக்களுக்கு உரிய கொள்கைகளாக வரையறுக்கப்படுகின்றன. அந்த கொள்கைகளுக்கான வரலாற்று பின்னணிகளே கோட்பாடுகளாகும். எந்த ஒரு கொள்கைக்கும் அதனோடு தொடர்புடைய கோட்பாட்டு பின்னணி உண்டு. கோட்பாட்டு பின்னணி இல்லாதவை கொள்கைகளாக இல்லாமல் வெறும் கோரிக்கைகளாகவே இருக்கும். கோரிக்கைகள் பெரும்பாலும் இடைக்கால தேவைகளாகவே விளங்கும். அவை ஆளும் வர்க்க கட்டமைப்பின் அடித்தளத்தை அசைக்கும் ஆற்றலை பெற்றவையாக இருப்பதில்லை. வலுவான கொள்கை பின்னணி இல்லாத கோரிக்கைகள் இடைக்காலமானவையாக விளங்குவதைப் போல அவற்றுக்கான அமைப்பும் குறுகிய இடைக்காலமானதாகவே இயங்கும். ஆனால் கோட்பாட்டின் அடிப்படையிலான கொள்கைகளும் கொள்கை அடிப்படையிலான கோரிக்கைகளும் அந்த கோரிக்கைகளின் அடிப்படையிலான போராட்டங்களும் எந்த ஓர் அமைப்பினால் முன்னெடுக்கப்படுகிறதோ அந்த அமைப்பே இலக்கை எட்டும் வரையிலான நீடித்த பேர் இயக்க ஆற்றலை பெற்றதாக விளங்கும். கோட்பாடு என்பது உலகியல் தத்துவங்களை அடிப்படையாக கொண்டதாகும். அதாவது இடம், பொருள் ஏவலுக்கு ஏற்ப மாறும் பண்புகளை கொண்டதாக இல்லாமல் உலகெங்கும் பொருந்தி வருகிற பொதுநிலை பண்புகளை கொண்ட இயங்கியல் விதிகளை சார்ந்த தத்துவமே கோட்பாடாகும். அந்த வகையில் உழைக்கும் வர்க்கத்திற்கான விடுதலையை மையப்படுத்திய தத்துவம் அல்லது கோட்பாடு உலகெங்கும் வாழ்கிற ஒட்டுமொத்த பாட்டாளி வர்க்கத்திற்கும் பொருந்தி வருவதாகும். அதாவது எந்த ஒரு கோட்பாடும் தொடர்புடைய ஒவ்வொன்றும் பொருந்தி வருகிற பொதுவான பண்பு கூறுகளை கொண்டிருக்கும். ஆனால் அந்த கோட்பாட்டின் அடிப்படையில் வரையறுக்கப்படும் கொள்கைகளும் கோரிக்கைகளும் காலத்துக்கும் இடத்திற்கும் ஏற்றவையாக மாறி மாறி அமையலாம். இதை போலவே செயல் திட்டங்களும் செயல் உத்திகளும் அவ்வப்போதைய சூழ்நிலைகளுக்கேற்ப வெவ்வேறு நிலைகளையும் பண்புகளையும் பெற்றவையாக அமையும். ஓர் அமைப்பை வடிவமைப்பதிலும் கட்டமைப்பதிலும் அதற்கான கொள்கையும் கோட்பாடும் முதன்மையான பங்களிப்பை பெறும் பாத்திரங்களாக அங்கம் வகிக்கின்றன. அத்தகைய ஆற்றலை கொண்ட கொள்கை கோட்பாட்டு பின்னணியுடன் கட்டமைக்கப்படும் ஒரு வெகுமக்கள் அமைப்பால் மட்டுமே அடக்குமுறைகளையும் ஒடுக்குமுறைகளையும் தாக்குப்பிடித்து நீர்த்து போகாமல் நீடித்து போராட இயலும். அவ்வாறான ஒரு அமைப்பை கட்டியெழுப்பும் ஆற்றல் வாய்ந்த முன்னோடிகள் அந்த அமைப்புக்கான கொள்கை மற்றும் கோட்பாட்டில் தெளிவும் உறுதியும் கொண்டிருக்கும் நிலையில் மட்டுமே அவற்றை வெகுமக்களிடையே கொண்டு செல்ல இயலும். வெகுமக்களை அரசியல் படுத்துவதில்தான் ஓர் அமைப்பின் வெற்றி அமைந்துள்ளது. பரந்துபட்ட அனைத்து தரப்பு உழைக்கும் மக்களை ஓர் அமைப்புக்குள் அணி திரட்டுவதன் மூலமே அவர்களை அரசியல் படுத்த இயலும். ஒழுங்கமைவுடன் கூடிய ஓர் அமைப்புக்குள் அணி திரட்டப்படும் மக்கள் அவர்கள் அமைப்பாவதற்கான நோக்கங்களையும் குறிக்கோள்களையும் அவற்றை தெளிவுபடுத்துகிற கொள்கை மற்றும் கோட்பாடுகளையும் உள்வாங்கிக் கொள்வதற்கான ஏற்பாடுகளை செய்வதே மக்களை அரசியல் படுத்துவதாகும். அதற்கேற்ற உள்ளீடான கட்டமைப்புடன் கூடிய வலிமை பெற்ற ஓர் அமைப்பின் பங்களிப்பே அதற்கு மிகவும் இன்றியமையாததாகும். இந்நிலையில் உழைக்கும் வர்க்கத்தை சார்ந்த விளிம்பு நிலை மக்களுக்கான ஓர் அமைப்பை கட்டுவதும் அதனை முறைமைப்படுத்தப்பட்டதோர் அமைப்பாக வலிமைப்படுத்துவதும் அந்த அமைப்பில் தொடர்புடைய வெகுமக்களை உள்வாங்குவதன் மூலம் அவர்களை அமைப்பாக்குவதும் அமைப்பாக்கப்படும் மக்களை அரசியல் படுத்துவதும் தவிர்க்க முடியாத தேவையாகும். அவ்வாறு அரசியல் படுத்துவதன் அடிப்படையில்தான் அந்த மக்கள் அதிகார வலிமையை வென்றெடுப்பதற்கான அமைப்பியல் வலிமையை பெற முடியும்.
அமைப்பை முறைப்படுத்தி வலிமையாக்குவோம். மக்களை அமைப்பாக்கி அரசியலால் செழுமையாக்குவோம். நன்றி.